சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டினத்தாருக்கு சிவபெருமான் என்ன சொன்னார்? எதற்கு பட்டினத்தார் 9 கோடி சொத்தும் விட்டுட்டு ஞானியாக வந்தார்? என்ன சொல்லு? அந்த சொல்லை பார்க்கலாம் வாங்க. சூதுற்ற கொங்கையும் மானார் கலவியும் சூழ்பொருளும் போதுற்ற பூசலுக்கு என் செய்யலாம் செய்த புண்ணியத்தால் தீதற்ற மன்னவன் சிந்தையில் நின்று தெளிவதற்கோ காதற்ற ஊசியை தந்துவிட்டான் எந்தன் கைதனிலே. அப்போ என்ன பண்ணுவார் சிவபெருமான் வந்து? சிவபெருமான் தான் வந்து மருதவாணருக்கு வந்து மகனாக பட்டினத்தாருக்கு மகனாக பிறப்பார். பிறந்து தான் வாணிபம் செய்துட்டு வருவார். வாணிபம் செய்துட்டு வரும்போது எல்லாரும் பொன், அவர் கூட போனவங்களாம் பொன் பொருளாக அள்ளிட்டு வருவாங்க. அந்த சிவபெருமான் தான் மருதவாணர் என்ன பண்ணுவார், வெறும் இவ விரட்டி எடுத்துன்னு கொடுப்பாரு. அந்த விரட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணும் மணியும் ரத்தனமும் இருக்கும். என்னடா இந்த விரட்டியை சம்பாதிக்கிறதுக்கு உன்னை கடல் தாண்டி வாணிபம் அனுப்புனேன் அப்படி சொல்லிட்டு அந்த விரட்டியை தூக்கி ரோட்டில் எறிவார். எரிஞ்சால் அதுக்குள்ளேருந்து முத்து மணி பவளம்னு வரும். அடடா, நம்ம பையன் விரட்டிக்குள்ளே முத்து மணியும் வச்சுருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த மருதவாணர் என்ன பண்ணுவார், ஒரு பெட்டியில் வந்து இதை பெட்டியை வந்து அவங்க அம்மா கையில் கொடுத்துட்டு நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு போகிறேன்ட்டு போயிடுவார். போயிட்டு வரமா போயிடுவார். அப்போ அவங்க மனைவிகிட்ட வந்து கேட்பார் பட்டினத்தார், எங்கம்மா என் பையன் முத்து மணியும் எடுத்துகிட்டு வந்திருக்கானே சொல்லிட்டு எங்கள் பையன் தேடும்போது, இல்லைங்க அந்த என்ன வந்த வேலை முடிஞ்சின்னு சொல்லிட்டு பையன் இந்த வேலையை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படி சொல்லும்போது அதை திறந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்கும், காதிருந்த ஊசியும் வாராது கான் கடை வழிக்கேன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும். அப்போ அந்த ஒரு வார்த்தை அவரை சுட்டுடும். சரிங்களா? அந்த ஒரு வார்த்தை, அவர் ஞானி இல்லைங்களா? ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்து மாயை மறைச்சிக்கிட்டு, நம்ம ஞானி, நாம் இப்படி பிறருக்கு வாழ வைக்க பிறந்திருக்கிறோம், நாம் வந்து இந்த சாதாரண மனித உடலில் பிறந்து இறக்கிறதுக்கு இல்லை, நாம் ஒரு ஞானின்றது மாயை மறைச்சிருக்கு அவருக்கு. அந்த ஒரு சூரியன் பட்ட பனி போல் போகும் இல்லைங்களா, அதை மாதிரி வந்து அந்த ஒரு சொல்லு அவருக்கு வந்து ஞானம் பிறக்கும். உடனே என்ன பண்ணுவார், கட்டின அப்போ வந்து கோமணத்தோடு தான் இருப்பார். அந்த கோமணத்தோடு வெளியில் வந்துடுவார். அப்போ வந்து அவருடைய கணக்கு எழுதுகிறவர் வந்து கேட்பார், பியூன் வந்து கேட்பார், இந்த மாதிரி இவ்வளோ உங்களுக்கு 9 கோடி சொத்து, கிபி 3ஆம் நூற்றாண்டுலேயே 9 கோடி சொத்துனா பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 90,000 கோடி சொத்துக்கு மேலே இருக்கும் இப்போதைக்கு அன்றைக்கி பார்த்தீங்கன்னாங்க. அப்போ 9 கோடி சொத்து, அது எல்லாத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ அவங்க அம்மா வந்து அழுவாங்க, ஏன்பா நான் எல்லாரையும் என்னையும் விட்டுட்டு போறியே, உன் சொத்தை தான் விட்டுட்டு போனேன், மனைவி விட்டுட்டு போனேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன், என்னையும் விட்டுட்டு போறியான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அழுவாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், தாயே யாரை வேணாலும் விட்டுட்டு போவேன், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நான் இந்த இந்த ஊருக்குள்ளவே தான் சுற்றின்னு இருப்பேன், இங்கேயே தான் இருப்பேன். உங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய ஈமக்கடன் எல்லாத்தையும் செய்துட்டு தான் நான் இங்கேருந்து போவேன் தாயேன்னு சொல்லிட்டு அவங்க தாய்க்கு சொல்லிடுவார். பிறகு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா காடு மேடு அப்படியே சுற்றி எல்லாருக்கிட்டையும் இறந்து வாங்கி யாசகம் வாங்கி தான் சாப்பிடுவார்.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க அம்மா, அவங்க அக்கா என்ன பண்ணுவாங்க, அப்பத்தில் வந்து நான் பையன் இவ்வளோ, நம்ம கூட பிறந்த தம்பி வந்து இவ்வளோ கோடீஸ்வரன், எல்லார்கிட்டையும் பிச்சை வாங்கி சாப்பிட்றது அவங்க அக்காவுக்கு வந்து பொறுக்கவே பொறுக்காது. மனசு வேதனையில் என்ன பண்ணுவாங்க, அப்பத்தில் வந்து விஷத்தை கலந்து கொடுத்துருவாங்க. இவர் தான் ஞானியாச்சே, அந்த அப்பத்தை வந்து வாங்கினவுடனே அவர் தெரியுது, இதில் அக்கா இதில் விஷத்தை கலந்துருக்காங்க நம்ம கொல்றதுக்குன்னு சொல்லிட்டு அந்த அப்பத்தை தூக்கி அவங்க வீட்டு ஓட்டு மேலே போட வீடு பற்றினு எரியும். அதுதான் தன்வினை தன்னை சுடும், என்னது ஓட்டப்பம் வீட்டை சுடும் சொல்லுவாங்க. அந்த அப்பம் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஷம் இருக்குது இல்லைங்களா, அந்த விஷம் வந்து அவங்களே சுடும். உடனே அந்த அக்கா ஒடியாந்து அழுவாங்க, தம்பி உன்னுடைய அருமை தெரியாமல் அந்த தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிக்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தாய் வந்து இறக்குறது வந்து அவருக்கு ஞான திருஷ்டியில் தெரிஞ்சிடும். ஞான திருஷ்டியில் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவார், அங்கேருந்து வந்து தாய்க்கு வந்து எல்லோரும் வந்து விறகுல வந்து தீ மூட்டியிருப்பாங்க. அந்த சொல்வார் வந்து, விறகுல தீ மூட்டியே அப்பா தாய்க்கு நான் கொல்லியிடுவேன், விறகுல தீ மூடாதேன்னு சொல்லிட்டு விறகெல்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவார், அந்த பச்சை வாழை மட்டை வச்சு அந்த தாயோட உடலை எரிப்பார். எப்படின்னாக்கா, முன்னை தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய என்னை பெற்ற தாயை உனக்கு 10 மாதம் சுமந்து பெற்ற தாயே உனக்கா நான் விறகால் தீ மூட்டுவேன் சொல்லிட்டு அக்னி பகவானை நினச்சி ஒரு பதிகம் பாடுவார். பதிகம் பாடணுன்னு அந்த அக்னி பகவான் வந்து அந்த பச்சை வாழை மட்டை எரித்து அவங்க தாயோட உடலை வந்து சாம்பல் ஆக்கிடுவார். அதை மாதிரி வந்து அந்த தாய்க்கு செய்யக்கூடிய கடமையை செஞ்சுட்டு அப்புறம் கிளம்பிடுவார். அவர் சன்னியாசி இல்லைங்களா, ஊர் ஊராக அந்த கோவில் கோயிலாக ஸ்தல ஸ்தலமாக போய் சிவபெருமான் பூஜை பண்ண வணங்க போயிடுவார். சரிங்களா? அப்படியாப்பட்ட ஞானிக்கு என்ன சிவபெருமான் கொடுத்தாரு? காதற்ற ஊசியும் வாராது, தூதுற்ற கொங்கையும் மானார் கலவியும் சூழ்பொருளும் போதுற்ற பூசலுக்கு என் செய்யலாம் செய்த புண்ணியத்தால் தீதுற்ற மன்னவன் சிந்தையில் நின்று தெளிவதற்கோ காதற்ற ஊசியை தந்துவிட்டான் எந்தன் கைதனிலே. காதிருந்த ஊசியை கையில் கொடுத்துட்டான் சிவபெருமான் அப்படி சொல்லிட்டு பட்டினத்தார் சொல்வார். வாதுற்ற தின்புயர் அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்று எப்போது புகழும் நெஞ்சே இந்த பூதளத்தில் தீதுற்ற செல்வம் என் தேடி புதைத்த திரவியம் என் காதற்ற ஊசியும் வாராது காண்கடைவழிக்கே. என்ன சொல்வார்? நாம் தேடிய செல்வம் எல்லாமே எதுவுமே நம்மளுக்கு எதுவுமே கிடையாது, அதெல்லாம் தூசு. என் சிவபெருமான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டான், நீ இருந்து போகும்போது காதிருந்த ஊசி கூட எடுத்துன்னு போக போகிறது கிடையாது, அதெல்லாம் ஏன்டா பொன் பொருளாலையிற சொல்லிட்டு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சொல்ல அவர் கொண்டு கிளம்பிடுவார். சரிங்களா? பிறகு பார்த்தீங்கன்னா சொல்லுவார் பாருங்க, மனையாளும் மக்களும் வாழும் தனமும் தன் வாயில் மட்டே இனமான சுற்றமும் மயான மட்டே வழிக்கு ஏது துணை தினையாம் அளவு எல்லளவு ஆகிலும் முன்பு செய்த தவம்.
முன்பு செய்த தவம் தனையால என்றும் பரலோகம் சித்திக்கும் சத்தியமே. நாம் செய்கிற புண்ணியந்தான்ப்பா நம்ம கூட வரும், பொன் பொருள் எதுவுமே நம்ம கூட வரா சொல்கிறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா, ஆறுண்டு தோப்புண்டு அணி வீதி அம்பலம் தானும் உண்டு, நீருண்டு கந்தை நெடும் கோவணமுண்டு நித்த நித்தம் மாறுண்டு உலாவிட மயங்கு நெஞ்சே மனைதோறும் சென்று சோறுண்டு தூங்கி பின் சும்மா இருக்க சுகமும் உண்டே. சும்மா இருக்கனாக்கா அவருக்கு வந்து சித்தத்தை சிவன் பால வச்சிருவார். அதுதான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தில அனிமே சொல்லிட்டு அருணகிரிநாத பெருமான முருகன் சொல்லுவார், சும்மா இரு சொல்லறன்றுவார். தொண தொணன்னு பேசாதன்னு சொல்கிற, வாயிலையும் பேசாத, மனதாலையும் சிந்திக்காத, அந்த மைண்டை வந்து சைலண்ட்டாக வச்சுருந்தா சும்மா இரு. ஏன்னா சிந்திக்காமல் அந்த சிவபெருமான் மேலே நம்மளுடைய எண்ணத்தை செலுத்திட்டு சைலண்ட்டாக இருங்க, நிம்மதியை மைண்டு சைலண்ட்டாக வச்சுருங்க அப்படின்னு சும்மா இரு. மௌனம். ஏன்னா அது வந்து அந்த மௌனம்ன்றது வந்து உடலையும் இயங்காமல் மனசும் இயங்காமல் அந்த சமாதி நிலைக்கு போகிறதா சும்மா இரு. சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படி சொல்வார். சரிங்களா? அதை மாதிரி சொல்கிறாரு பட்டினத்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா, உடுக்க கவிக்க குளிர் காற்று வெயில் ஒடுங்கி வந்தால் தடுக்க பழைய ஒரு வேட்டி உண்டு, சகம் முழுதும் படுக்க புறம் திண்ணை எங்கும் எங்கும் உண்டு, பசித்து வந்தால் கொடுக்க சிவன் உண்டு நெஞ்சே நமக்கு குறையில்லையே. சிவபெருமான் இருக்கிறாரு எனக்கு எல்லாத்துக்கும் பார்த்துக்கிறதுக்கு, என்ன இந்த நெஞ்சுக்கு என்ன குறை அப்படின்றாரு. மாடுண்டு கண்டுண்டு மக்களுண்டு என்று மகிழ்வதெல்லாம் கேடுண்டு எனும்படி கேட்டுவிட்டோம் இனி கேள் மனமே. ஓடுண்டு கந்தை உண்டு உள்ளே எழுந்து எழுத்து ஐந்தெழுத்தும் ஓத உண்டு, தோடுண்ட கண்டன் அடியார் தமக்கு துணையும் உண்டே. சிவபெருமான் இருக்கும்போது நமக்கு என்னப்பா, சிவபெருமான் அடியாரும் நம்மளுக்கு துணையாக இருக்காங்க, சிவபெருமான் இருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒன்று என்றிரு தெய்வம் உண்டு என்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்று என்றிரு, பசித்தோர் முகம்பார் நல் அறமும் நட்பும் நன்று என்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்று என்றிரு மனமே உனக்கு உபதேசம் இதுவே. தெய்வம் இருக்குது, தெய்வம் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சிவமேன்னு இரு, சிவசிவான்னு இரு. அது ஞானிகளுக்கு அதுதானே தகுந்த இது பார்த்திங்கன்னா அதுதான் சிவசிவான்னு இரு, சிவபெருமான் நம்மளை காப்பாற்றுவார். ஏன்னா ஒரு பேக் எடுத்துகிட்டு போய் வெயிட்டாக பேக் எடுத்துகிட்டு நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகிறோம். போகும்போது என்ன பண்ணுவோம், என்ன பண்ணுமா அப்போ ட்ரெயின்லேயும் பஸ்லேயோ போயிட்டு அந்த வெயிட்டு தூக்கி நம்ம தலைமையில் வச்சுன்னு இருப்போம். இல்லை, நாம் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் கீழே வச்சுட்டு நம்ம ஹாயாக உட்காருவோம். அதுதான் வந்து நம்ம அறிவாளித்தனம், அறிவுத்தனம். நம்ம முட்டாள் என்ன பண்ணுவான், எதற்கு இதை சொல்கிறாங்கனாக்கா, இப்போ நம்மளுடைய சுமை துன்பம், இந்த துன்ப சுமை தூக்கி நம்ம தலையில் தூக்கி சுமக்காதீங்க, இறைவன் பாதத்தில் இறக்கி வைங்க, இறைவன் பார்த்துப்பான் அப்படின்றதுக்காக இந்த எடுத்துக்காட்டு. எப்படின்னா, நம்ம ட்ரெயினில் அந்த வெயிட் எடுத்துன்னு போகும்போது நம்ம கீழே வச்சுட்டு நம்ம ஹாயாக உட்காந்து போகிறோம் இல்லையா, அதை மாதிரி இந்த சுமையும் இந்த மன சுமையும் அது மாதிரி இறக்கி இறைவன் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க, சும்மா இரு சொல்லறேன் அப்படின்னு சொல்கிறாரு பட்டினத்தார்.
பிறகு பார்த்தீங்கன்னா, நாட்டம் என்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்பும் பொம்மல் ஆட்டம் என்றே இரு, பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டம் என்றே இரு, சுற்றத்தை வாழ்வை குடம் கவிழ் நீர் ஓட்டம் என்றே இரு, நெஞ்சே உனக்கு உபதேசம் இதுவே. எல்லாமே நெஞ்சே உபதேசம், எனக்கு எல்லாமே வந்து சிவபெருமானே நீயே நீயே என்று இரு அப்படின்னு சொல்கிறார். பார்த்தீங்கன்னா, சூதுற்ற கொங்கையும் மானார் கலவையும் சூழ்பொருளும் போதுற்ற பூசலுக்கு என் செயலாம் செய்த புண்ணியத்தால் தீதற்ற மன்னவன் சிந்தையில் நின்று தெளிவதற்கோ காதற்ற ஊசியை தந்துவிட்டான் எந்தன் கைதனிலே அப்படின்னு சொல்கிறார் சிவசிவ. பார்த்தீங்களா? அதனால் சிவபெருமான் வந்து நான் அவனை நம்பலை, நம்பாம பொன் பொருளை நாடி இருந்தேன். கடைசியில் எனக்கு வந்து காதர்ந்த ஊசியும் வாராது கான்வடைக்கு கடைவழிக்கேன்னு சொல்லிட்டு என்னுடைய மாயையை நீக்கி உண்மையை புரிய வச்சிட்டா சிவபெருமான். நீங்களும் சிவசிவன் சிவன் பாதத்தை நம்புங்க, நல்லதே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார் பட்டினத்தார். சரிங்களா? இந்த கதை பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிவா திருச்சிற்றம்பலம். தப்பா.